Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ஒருத்தவங்க நம்ம சேனல் வீடியோ எடுத்து போடுறாங்க. அவங்களுடைய சேனலுக்கு வந்துட்டு போட்டுக்கிறாங்க. அப்படியே ஃபுல்லாக அப்படியே காப்பி பண்ணி அப்படியே வந்துட்டு போடுறாங்க. இது வந்து காப்பிரைட்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு வரும். காப்பிரைட்ஸ் வந்துட்டு நான் வந்துட்டு அப்ளை பண்ண போகிறேன். வந்து எதுக்கு தேவையில்லாத அந்த வேலை? என்னுடைய சிஸ்டர் வீடியோ வந்துட்டு, ஓன் சிஸ்டர் வீடியோ வந்துட்டு, நான் இந்த ஹெட்ஷோ வீடியோ வந்துட்டு, மொட்டை வீடியோ வந்துட்டு என்னோடய சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை அப்படியே ஃபுல்லாக டிட்டோவாக வந்துட்டு காப்பி பண்ணி அவங்களுடைய சேனலுக்கு வந்துட்டு போட்டிருக்குறாங்க. பார்த்தோன்னே எனக்கு காலையில் பார்த்தோன்னே அவ்வளோ டென்ஷன் ஆகிடுச்சி வந்துட்டு. இன்றைக்கி வீடியோ வந்துட்டு அப்லோடு பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். மறுபடியும் அந்த ladie வந்துட்டு அதை வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணி அதோடைய சேனலில் வந்துட்டு போடும் போல். நீங்கள் க அந்த என்னுடைய வீடியோ வந்து என்னோடய சிஸ்டர் வீடியோ வந்துட்டு ரிமூவ் பண்ணலை அப்படின்னாக்கா உங்களுடைய சேனலுக்கு வந்துட்டு காப்பிரைட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக க்ளைம் பண்ணுவேன். நான் கண்டிப்பாக வந்துட்டு அப்ளை பண்ணுவேன் சொல்லிட்டேன். ஒழுங்காக வந்துட்டு என்னுடைய வீடியோ வந்துட்டு எடுத்துருங்க வந்துட்டு. எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலை பண்ணிகிட்டு உட்காந்துருக்கீங்க? நாங்கள் மெனக்கிட்டு உட்காந்துட்டு போயிட்டு இங்கே எடுத்துகிட்டு இது பண்ணி போடுவோம். நீங்கள் அப்படியே நோகாமல் எடுத்து உங்களுடைய சேனலில் நீங்கள் போட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் வாங்கிட்டு நீங்கள் வந்து வியூஸ் வாங்கிட்டு நீங்கள் வந்துட்டு போவீங்களா? உங்களுக்கு இப்போ தான் சொல்கிறேன், என்னுடைய வீடியோ வந்துட்டு டெலீட் பண்ணிவிடுங்க. திருப்பதி அஃபிஷியல் வந்துட்டு சேனல் நேம் வந்துட்டு திருப்பதி அஃபிஷியலு. ஸோ ஒழுங்காக என்னுடைய வீடியோ வந்துட்டு என்னோடய ஓன் சிஸ்டர் என்னுடைய தங்கச்சி வீடியோ வந்துட்டு டெலீட் பண்ணிவிடுங்க. அது என்னது க்ரீன் சாரீ ladie ஹெர்ச்சவ் வந்துட்டு ஸ்மைல் வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அதோடைய இது எதுக்கு அப்படி தேவையில்லாம போட்டிருக்கீங்க? அதை வந்து ரிமூவ் பண்ணணும், ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு நீங்கள் என்னோடய சேனலை வந்துட்டு பார்த்து எல்லாம் இது பண்ணுறீங்க. ஸோ அவங்க வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அப்படியே ஃபுல்லாக நிறைய வீடியோ இப்படி தான் போடுறாங்க போல். நிறைய சேனல் வீடியோ எடுத்து எடுத்து அப்படி தான் போட்டுட்ருக்காங்க போல் வந்துட்டு. அவங்க எல்லாம் ஒழுங்காக பார்த்தாங்க அப்படின்னாக்கா வந்துட்டு காப்பிரைட் தான் விழும். சேனல் வந்து டெர்மினேட் பண்ணுவாங்க வந்துட்டு. டெர்மினேட் பண்ணாக்கா சேனலை வந்துட்டு மறுபடியும் ரீஓப்பன் தான், மறுபடியும் புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எதுக்கு அவங்க அவங்கவுங்களுடைய உழைப்பெல்லாம் போட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நேரம் ஒதுக்கி எல்லாம் எடுத்து இது பண்ணுவாங்க. இவங்க வந்துட்டு நோகாமல் நொங்கு தின்னுட்டு போவாங்க போல் வந்துட்டு. ஸோ இதை எடுத்துருங்க, வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்காக ரிப்ளை வீடியோ தான் அந்த வீடியோ. ஸோ ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தால் சொல்லிட்டேன். ஸோ ஓகே ஓகே பாய். நம்ம சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்துட்டு ஃபுல் வீடியோ வந்துட்டு அப்லோடு பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இவங்க வந்துட்டு எடுத்து அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இதில் வந்து கமெண்டில் வந்து என்ன கேட்குறாங்க, ஃபுல் வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணுங்கள், ஃபுல் விளாக் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் அப்லோடு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்குறாங்க வந்துட்டு. அப்படின்னா வந்த உடனே அடுத்த செகண்டே எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்துட்டு அப்லோடு பண்ணி அது த்ரீ டேஸ் ஆகுதுங்களாட்டுக்கு.
இப்போ தான் நான் காலையில் தான் மார்னிங் தான் எழுந்துச்சி பார்க்குறேன். சரி, சப்ஸ்கிரைபர் வந்துட்டு யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் செக் அவுட் பண்ணும்போது அதில் வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு வந்திருக்குது. எனக்கு பார்த்தோன்னே செம்ம ஷாக்கிங் ஆகிடுச்சு. யாருங்க வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணுறது, யாருங்க எடுத்து அதை வந்து அவங்க சேனலில் போட்டுக்கிட்டு வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு வாங்குறது? அது வந்து சப்ஸ்கிரைபர் வந்துட்டு எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகுது இருக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நானே சேனலை ஓப்பன் பண்ணி இப்போ three and half hours years three and half years மூன்று வருஷம் வந்துட்டு கிட்டத்தட்ட நாலு வருஷம்னு வச்சுக்கிங்களேன், ஃபோர் இயர்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆக போகுது. நம்மளுக்கு இப்போ தான் வந்துட்டு மானிட்டேஷன் கிடச்சி வந்து டூ இயர்ஸ் வந்துட்டு ஆகுது. ஸோ அதில் என்னால் கண்டினியூஸாக வந்துட்டு வீடியோ வந்துட்டு போட முடியாத ஒரு ரீசனுக்காண்டி சரி இப்போ தான் சரி கண்டினியூ சரி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு போட்டுட்ருக்கிறேன். வேறு ஒருத்தவங்களும் நான் தான் ஃபுல்லாக கண்டினியூஸாக அப்லோடு பண்ணிவிட்டு வீடியோ அப்லோடு பண்ணிவிட்டு அமௌண்ட்டே எடுத்துருப்பாங்க. நம்ம இன்னும் ஃபஸ்ட் அமௌண்ட்டே இன்னும் வந்து எதுவுமே எடுக்கவே இல்லைன்னா இது அதுக்குள்ளே இந்த அம்மா என்னென்னா எடுத்து அப்லோடு பண்ணி வச்சுருக்குது அதோட அதோடைய சேனலில். டூ வீக்ஸ் தான் ஆகுது வந்துட்டு சேனல் ஓப்பன் பண்ணி. அதுக்குள்ளே வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே வந்துட்டு வந்திருக்குறாங்க. ஸோ நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் டக்கு டக்குன்னுலாம் இதாகல. அப்போ அவங்க ஓன் கண்டென்ட்டும் கிடையாது, ஓன் கண்டென்ட் கிடையாது, ஓன் வீடியோ கிடையாது. யாராவது எடுத்து அவங்க அவங்க சேனலில் வந்து போட்டிருப்பாங்க. அந்த சேனலை எடுத்து அப்படியே வந்துட்டு டவுன்லோட் பண்ணி அவங்களுடைய சேனலில் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி அப்லோடு பண்ணுறாங்க. அப்படியே எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் டிட்டோவாக அப்படியே எடுத்து அப்லோடு பண்ணுறாங்க. அப்படியே காலையில் பார்த்தோன்னே எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சி வந்துட்டு, என்ன இப்படிலாம் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம யார் கண்டென்ட்டும் எடுத்து போடுறதில்ல வரதில்ல, நம்ம போகிறது வர்றது என்ன பண்ணுறோம் அதை மட்டும் தான் எடுத்து போடுறோம். இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க வந்து. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துடுங்க, ரிமூவ் பண்ணிவிடுங்க, ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்புறம் எல்லாம் நான் வந்துட்டு யூடியூப் டீம்கிட்ட நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து காப்பிரைட்டை வந்துட்டு க்ளைம் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்கள் சேனலுக்கு. அப்புறம் வந்து ஃபுல்லாக இந்தமாரி எல்லாருமே உங்கள் சேனலில் வந்துட்டு பண்ணாங்க அப்படின்னாக்கா உங்கள் சேனல் வந்து டெர்மினேட் தான் பண்ணுவாங்க வந்துட்டு. டெர்மினேட் பண்ணாங்கனாக்கா, டெர்மினேட் பண்ணாங்க அப்படின்னாக்கா அவ்வளோதான் வந்துட்டு சேனல் வந்துட்டு க்ளோஸ் ஆகிடும். என்ன மாதிரி இன்னும் மற்ற யாரும் பார்க்கவே இல்லை. ஃபுல்லாக நிறைய வீடியோ வந்துட்டு அவங்க அப்லோடு பண்ணியிருக்க வீடியோ ஃபுல்லாக எல்லா வீடியோவும் அதர் கண்டென்ட் வீடியோ தான், அதர் சேனல் வீடியோ தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து அப்லோடு பண்ணுறாங்க. தேவையில்லாமல் வந்துட்டு சேனலை வந்துட்டு இது பண்ணிக்காதீங்க, ஓன் கண்டென்ட் போடுங்க. உங்களுடைய ரிலேட்டிவில் யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய வீடியோ எடுத்து போட்டு மேக் பண்ணி போடுங்க சொல்லிட்டேன். Okay friends, okay bye, see you that. நம்ம வந்துட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ அது வந்துட்டு அந்த ladie வந்துட்டு இது பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக கூட வந்துட்டு நான் போடுற மாதிரி ஐடியாவில் இருக்கிறேன். ஸோ ஓகேங்களா? Okay friends, okay bye, see you that.